Hello friends, welcome to Real Value Cars. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு ஒரு வீடியோ ஒன்று அப்டேட் பண்ணலான்ட்டு இருக்கோம், ஆஃபர் வீடியோ. ஸோ ஆயுத பூஜை வந்து பார்த்திங்கன்னா நெருங்கி வந்துருச்சு. ஸோ அதுக்காக வந்து ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட என்னென்ன கார்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு வீடியோவில் ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நம்மள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதையும் காமிச்சிட்றேன். இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வண்டி வந்திருக்கு. ஒரு ஹோண்டா சிட்டி ஒன்று, இந்த வேக்னர் ஒன்று. ஸோ இந்த ரெண்டு வண்டியும் வந்திருக்கு. நம்மள்ட்ட மாருதி வேக்னர் பார்த்திங்கன்னா இன்னொரு வண்டி கூட இருக்குது. ஸோ நாளைக்கு வீடியோவில் எல்லா வண்டியும் பார்த்திங்கன்னா இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே டோட்டலாக காமிக்கிறேன். இன்றைக்கி மேலாப்பில் நம்மள்ட்ட என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வருது. மாருதி வேக்னர் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டு. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஐம்பத்தஞ்சு வருது. ஹுண்டாய் ஐ டென்னு ஆட்டோமேட்டிக் கியர் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டு. ஸோ இந்த வண்டி ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வருது. மாருதி ஜென் இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல். ஸோ எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சாயிரம் வருது. ஹுண்டாயில் சொனாட்டா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். இந்த வண்டியோட ப்ரைஸ் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வருது. ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டு, டீசல் வண்டி. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வருது. ஹுண்டாயில் ஐ டென். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வருது. ரெனால்டு குவிட். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர், ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வருது. செவர்லெட்டில் பீட்டு பெட்ரோல் வண்டி ரெண்டாயிரத்தி பத்து. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரம் வருது. மாருதி சுசுகி எஸ்எக்ஸ் ஃபோர் இந்த வண்டி ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வருது. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், எஃப்சி இருபத்தொம்போது வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், பேப்பர்ஸ் இருபத்தொம்போது வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. எல்பிஜி பெட்ரோலு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் வருது. செவர்லெட்டில் பீட் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரம் வருது. கேயூவி ஹண்ட்ரட். ஸோ இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வருது. ஹோண்டா சிட்டி ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் இந்த வாரம் வரைக்கும் இருக்குது, முடிகிற மாதிரி கண்டிஷனில் இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டி, பெயிண்டிங்லாம் அடித்து வண்டி பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வருது.
செவர்லெட்லேயே பீட்டு. ஸோ இந்த வண்டி டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று. இந்த வண்டியோட ரேட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க. இப்போ நான் சொல்லியிருக்க ப்ரைஸை விட ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸாக நாளைக்கு ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறேன். ஸோ நாளைக்கு வீடியோவை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சேனலை மொதல் மொதல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் சூப்பரான ஒரு ஆஃபர் வீடியோவில், ஆயுத பூஜை வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.